ரேஷன் கடை பாமாயிலில் ஒரு பொருள் போட்டால் போதும், ரீபைண்ட் ஆயில் எல்லாம் ஓரம் கட்டிடலாம். ரேஷன் கடைகளில் கிடைக்கும் பாமாயிலை பயன்படுத்த பலரும் தயங்குகிறார்கள். காரணம், PalmOil உடலுக்கு தீங்கு தரும் எண்ணெய் என்ற எண்ணமே. இந்த எண்ணம் ஒவ்வொரு வீட்டிலும் வழக்கமாக கேட்கப்படுவதும் சமூக ஊடகங்களிலும் பரவலாக பேசப்படுவதும் தான். ஆனால் உண்மையில் பாமாயிலை முறையாக சுத்தம் செய்து நியாயமான அளவில் பயன்படுத்தினால் அது உடலுக்கு தீங்கில்லை என்பதை மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். பாமாயிலில் விட்டமின் ஏ நிறைந்திருக்கிறது. இது கண்களில் ரெட்டினா குறைபாட்டை சரி செய்கிறது, பார்வை திறனை அதிகரிக்கிறது. மேலும் இது உருவாகக்கூடிய கெட்ட செல்களை ஒழிக்கிறது, புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியையும் தடுக்கிறது. இது தவிர இதில் இருக்கும் விட்டமின் இ ஹார்மோன்களின் சமநிலையை ஏற்படுத்தி சருமத்தின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. அதிக கொழுப்பு சத்து கொண்டதால் பாமாயிலை எல்லோரும் பயன்படுத்த முடியாது. உடல் பருமன், இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பாமாயிலை தவிர்க்க வேண்டும். மேலும் பல ஆண்டுகளாக பாமாயிலை பயன்படுத்தாதவர்கள் திடீரென பயன்படுத்தினால் பேதி, மயக்கம் போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். எனவே சீராகவே பாமாயிலை பயன்படுத்துவது முக்கியம். மருத்துவர்கள் சொல்லும் முக்கியமான விஷயம் ஒன்று, ரேஷனில் கிடைக்கும் பாமாயிலை நேரடியாக சமைக்க பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் பித்தம் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாகும். பித்தம் உடலில் உயரும் போது தலைச்சுற்றல், சோர்வு, வாயு தொல்லை போன்றவை ஏற்படலாம். அதனால் பாமாயிலை சுத்தப்படுத்தி பயன்படுத்த வேண்டும் என்பது கட்டாயம். பாமாயிலை சுத்தப்படுத்த எளிய மற்றும் பாரம்பரியமான முறை இருக்கிறது. ஒரு வாணலியில் பாமாயிலை ஊற்றி மிதமான தீயில் சூடு செய்ய வேண்டும். அதில் சிறிதளவு புளியும் சிறிது கல் உப்பும் சேர்த்து உருட்ட வேண்டும். அதன் பிறகு தோல் சீவப்பட்ட இஞ்சியையும் சேர்த்து பத்து நிமிடங்கள் காய்ச்ச வேண்டும். புளியின் நிறம் கருப்பாக மாறும். எண்ணெயில் நுரை பொங்கி அடங்கும். இதுவே பித்தம் நீங்கிய சிக்னல். இந்த சுத்திகரிப்பு முறையின் முடிவில் புளி, இஞ்சி, உப்பு எடுத்துவிட்டு எண்ணெயை மென்மையான துணியில் வடிகட்ட வேண்டும். இதனால் எண்ணெயின் பித்தம் குறையும். அதில் இருக்கும் சத்துக்களும் வீணாகாமல் பாதுகாக்கப்படும். இந்த முறையில் சுத்தப்படுத்தப்பட்ட பாமாயிலை தினசரி சமையலில் மிதமாக பயன்படுத்தலாம். பாமாயிலை பற்றிய தவறான நம்பிக்கையை மாற்ற குழந்தை நல மருத்துவர் டாக்டர் அருண்குமார் சமீபத்தில் ஒரு முக்கியமான செய்தியை பகிர்ந்திருக்கிறார். உலகளவில் உற்பத்தியாகும் எண்ணெய்களில் நாற்பது சதவிகிதம் PalmOil தான். இதில் நாற்பது சதவிகித நிறை கொழுப்பு இருக்கிறது. அதே அளவுக்கு ஆரோக்கியமான மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் சத்தும் இருக்கிறது. இந்த அமைப்பு பாமாயிலை ஒரு சமநிலையில் உள்ள நல்ல எண்ணெயாக உருவாக்குகிறது. முற்றிலும் தவிர்க்க வேண்டிய எண்ணெய் என்ற பிம்பம் பாமாயிலுக்கு தேவையற்ற விஷயம். மற்ற எண்ணெய்களை காட்டிலும் மலிவான விலையில் அரசால் வழங்கப்படுவதால் தான் அது தரமற்றது என்று கருதப்படுகிறது. உண்மையில் மிதமான அளவில் சுத்தமாக்கப்பட்ட பாமாயிலை பயன்படுத்தினால் எந்த ஒரு தீங்கும் ஏற்படுவதில்லை. ஆனால் எதையும் அளவோடுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது போல பாமாயிலும் ஓவராக பயன்படுத்தக்கூடாது என்பதும் முக்கியம்.